அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டுமே திரும்பி வந்து விட்டது என்பது அப்துல் கலாம் ஐயா அவர்களின் அழகிய பொன்மொழி. நான் மரம் வளர்ப்போம் என்ற தலைப்பில் இப்போது உங்களோட பேச வந்துள்ளேன். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்பது அன்றைய வாசகம். ஆளுக்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டிய தேவை இன்று. மரங்கள் இயற்கையின் கொடை. இயற்கை அன்னையின் மடியில் மலர்ந்த முதல் குழந்தை. இன்றைய காலகட்டத்தில் மரங்கள் இன்றி அமையாது. உலகில் உயிர் வாழ்வதற்கு மழை நீரே ஆதாரமாக இருக்கிறது. மரங்கள் இருந்தால் தான் மழை பொழியும். பறவையின் வீடு மரங்களாகும். இயற்கையை பாதுகாக்க மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும். நம் வாழ்க்கையை பூமியில் ஒரு முறைதான் வாழ்வோம். நம் ப- பூமிக்கு நல்லது செய்துவிட்டு போவோமே. நம் தலைமுறையாவது போற்றட்டும். ஏதாவது கோபத்தில் எரிய நினைச்சா விதைய எறிங்க. அந்த மரங்கள் வளர்ந்து உங்களுக்கு துணை நிற்கும். மரம் வளர்ப்பதால் என்ன என்ன பயன் நமக்கு? மரங்கள் மரங்கள் உயிர் வாழும் ஆக்சிஜனை உற்பத்தி செய்கின்றன. மரம் நிழல் கொடுக்கின்றது, கனி கொடுக்கின்றது, காற்று கொடுக்கின்றது. எல்லா வகையிலும் மரம் உதவுகிறது. அப்படிப்பட்ட மரத்தை நாம் வளர்ப்பது நம் கடமை அல்லவா? இந்த பதிவை பார்த்துட்டு யாரும் சும்மா இல்லாமல் வீட்டுக்கு போய் மரம் நட்டு வளருங்க. ஆகவே மரம் வளர்ப்போம், பயன் பெறுவோம். நன்றி.
Audio Jungle. Audio Jungle.